இந்து மதத்துக்கும் எல்லா மதத்துக்கும் ஒரே கடவுள் தான். அப்படி இருக்கும்போது கடவுள் வந்து மதங்களை படைக்கல. அப்படியே நம்ம வந்து முன்னோர்கள் மதங்களை வந்து நம்ம படைச்சிருக்கனால நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதனால இன்னைக்கு எவ்வளவு நம்ம இடையூறுகளை சந்திக்க வேண்டியது இருக்கு, மத கலவரம், சாதி கலவரம். இதுக்காக நம்ம ஏதாச்சும் இப்போ நம்ம ஏன்னா ஒரு சீட்டு கிடைக்கல, அதுக்காக நம்ம எங்களுக்கு இவ்வளவு சீட்டு தான் ஒதுக்கி இருக்காங்க அப்படின்னு நம்ம ஒவ்வொரு மதத்திலையும் நம்ம வந்து போராடுறோம். ஆனா அந்த மதமே இல்ல, நம்ம சாதியே இல்லைங்கிற ஒரு போராட்டத்தை நம்ம யாரும் இன்னொரு நம்ம எடுத்ததில்லை. ஏன் எடுக்கல? அதை எடுக்கிறதுக்கு நீங்க என்ன ஸ்டெப் எடுக்கிறீங்க? அதை மட்டும் எனக்கு கொடுங்க.
சகோதரர் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, பல விஷயங்களுக்காக வேண்டி போராட்டம், முயற்சிகள் அப்படியெல்லாம் நிறைய கூட்டங்கள்லாம் நடத்துறீங்க. ஆனால் நாட்டுல பிரச்சனைங்கிறது இந்த மதங்களால் தான் ஏற்பட்டிருக்கிறது. கடவுள் மதங்களை உருவாக்கவில்லை. கடவுள் இத்தனை மதங்களை அப்படியே உருவாக்கினா ஒன்னதான் உருவாக்கி இருப்பார். ஓராயிரம் மதங்களை கடவுள் உருவாக்கி இருக்க மாட்டார். அவர் நெசமான கடவுளா இருந்தா. அப்போ கடவுள் இத்தனை பிரிவுகளை உருவாக்கவில்லை என்கிற பொழுது இந்த மதங்களால் பல்வேறு குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்படுகிற காரணத்தினால் இந்த மதங்களை சாதிகளை இல்லாமல் ஆக்குறதுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அதையெல்லாம் ஒழிச்சு கட்டக்கூடிய வேலையை பார்த்திருக்கிறோமா, அதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. இந்த மத பிரச்சனைன்னு சொல்றோம்ல, மதங்களால் பிரச்சனை இருக்கிறது நான் மறுக்கல. மதத்தால் பிரச்சனை இருக்கின்றதுக்காக வேண்டி நீங்கள் மதத்தை அழிக்க அழித்து விட வேண்டும் என்று முடிவெடுத்தால் மதத்தால் ஏற்படுகிற பிரச்சனையை போல இன்னும் பல விஷயங்களால் ஏற்படுகிறது. அது எல்லாத்தையும் அழிக்கணும். பிரச்சனையே ஏற்படக்கூடாது என்பதுதான் உங்களுடைய நோக்கமாக இருந்தால் என்னென்ன வழிகளில் எல்லாம் பிரச்சனை ஏற்படுகிறதோ எல்லா வழிகளையும் அடைத்து வைக்க வேண்டும். மதத்தை வச்சு சண்டை நடக்கிறது, வெட்டி கொள்கிறார்கள், ரத்தம் சிந்தப்படுகிறது, ஓகே ஏத்துக்கிறேன். மதமே இல்லைன்னு சொல்றவங்க அடிச்சுக்கிறாங்க, அதை என்ன பண்றது? நாத்திகவாதிகளுக்கு தீக்காக்காரங்க கோர்ட்டு கேஸ் நடக்குதுங்க, நடுரோட்டில் நின்று உருள்றாங்களே. நீங்க மதத்தை இல்லைன்னு இல்லைன்னு ஆக்கிட்டீங்க, எல்லாம் போயிருவோம்பா, கடவுள் இல்லைன்னு சொல்லிடுவோம், ஒரு மதமும் வேண்டாம்னு சொல்லிடுவோம். அங்க போனோம்னா வேற ஒரு சண்டை ஆரம்பிக்கிறது. மதம் இல்லை என்பது சண்டைக்கு தீர்வு அல்ல. ரஷ்யாவில் ஸ்டாலின் பண்ணாத கொடுமையா, லெனினுடைய ஆட்சி நடக்காத குற்றங்களா, நடைபெறாத சண்டைகளா? அவங்க எல்லாம் யார் மத நம்பிக்கைவாதிகளா? மத நம்பிக்கை அற்றவர்கள் தானே. அங்கேயே நடந்துச்சு. அவங்க ஏன் ஒருத்தர் ஒருத்தர் ஏற்றுக்கொண்டார்கள்? லட்சக்கணக்கான மதத்தை நம்பியவர்களால், மத நம்பிக்கையினால் ஏற்பட்டிருக்கிற கலவரங்கள் எத்தனை ரத்தங்களை உலகத்தில் ஓட்டி இருக்கிறதோ அதற்கு கொஞ்சமும் குறைவில்லாத வகையில மதம் தேவையில்லை என்ற நம்பிக்கையினாலும் ரத்தம் ஓட்டப்பட்டிருக்கிறது. அதனாலும் பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அதை இல்லை மறுக்க முடியாது. எனவே இந்த பிரச்சனைக்கான தீர்வு மதத்தை ஒழிப்பது என்று சிந்திப்பது அது அறிவுடையான வாதம் அல்ல. நாம தேர்ந்தெடுக்க வேண்டிய மதம் எது, போகிற பாதை எது, புரிந்து கொள்கிற வழிமுறை, அதைத்தான் சரி பண்ணணும். ரோட்ல முள்ளு கிடக்குதுன்னா ரோடே தேவையில்லைன்னு சொல்லக்கூடாது. முள்ளு தூக்கி ஓரத்துல போட்டு ரோட்ல போவோம். மதத்துல பிரச்சனையா? என்ன பிரச்சனை? பிரச்சனையை பாரு. மதம் பிரச்சனை இல்லை. மதத்திற்குள்ளே இருக்கிற செய்திகளும் சொல்லப்படுகிற விஷயங்களும் பிரச்சனைக்குரியதாக இருந்தால் பிரச்சனைக்குரியதை களை எடுப்போம்.
அதுக்கப்புறம் அந்த அந்த பாதையில பயணிக்கிற வேலையை செய்வோம். இப்படித்தான் நாம முடிவெடுக்க வேண்டும். அந்த பாதைக்கு தான் நாங்க பாடுபட்டு இருக்கிறோம். நாங்க என்ன முயற்சி எடுக்கிறோங்கிறீங்கள, அந்த முயற்சி தான் இது. எல்லா மதங்களை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறோம். மதத்துல பல்வேறு கருத்து வேறுபாடு வருது, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. எல்லாரையும் ஒண்ணா உட்கார வைப்போம். நான் என்ன சொல்றேன் நீங்க புரிஞ்சுக்குங்க, உங்க மதம் என்ன சொல்றது எங்கள்கிட்ட சொல்லுங்க, ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்கா வண்டி ஓட்டிடுவோம். என் கொள்கை உங்க மேல நான் திணிக்க கூடாது, உங்கள் கொள்கையை என் மீது நான் என் மீது நீங்கள் திணிக்க கூடாது. இப்படி ரெண்டு பேரும் ரெண்டு ட்ராக்ல போனா பிரச்சனைக்கு வேலை இல்ல. சில நேரங்கள்ல பிரச்சனை வர்ற மாதிரி இருந்தா சகிப்புத்தன்மை போதிக்கணும். எப்படி? உதாரணமா தீபாவளி வருது, வெடியை போட்டு தாக்குறாங்க, முஸ்லீமுக்கு பிடிக்கவே இல்லை. நான் இது எப்ப பார்த்தாலும் ஒரு நாலு நாளா சத்தமா இருக்குது, வீட்டுல நிம்மதியா தூங்க முடியல, என்ன பண்ணணும்? வெளியில வந்து வெடி போடுறவங்க புடிச்சு கண்ணமணிக்கு திட்டி, மனுஷன் நீங்க தூங்க வேண்டாமா மனுஷன், புள்ள படிக்க முடியல, நோயாளி இருக்கிறாரு, இப்படி கத்தி கூப்பாடு போட்டா மட்டும் முடிஞ்சிருமா? சண்டை பத்திக்கும். வா, வருஷத்துல ஒரு நாள் நாங்க வெடி கொண்டாடுறோம், தீபாவளி கொண்டாடுறோம், அது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சண்டையா. இப்ப என்ன பண்ணணும் அவரு? வருஷத்துல ஒரு நாள் போடத்தான் செய்வாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணு காதை புத்திக்க, இல்ல ஊரை காலி பண்ணிக்க, ஒரு ரெண்டு நாள் தான் பொறுத்துக்க, அதுக்கப்புறம் வந்து இரு. வருஷம் முழுக்கவா சண்டை போட்டாங்க, ஏதோ வருஷத்துல ஒரு நாள் வெடி வெடிச்சது மட்டும் ரொம்ப அழடிக்கிறிய, அவர் போற பாதையில அவர் போகட்டும்னு வாயை பத்திக்க நீ. அதே மாதிரி ஒரு முஸ்லீம் இருக்கிறாரு, பக்ரீத் பண்டிகை அன்னைக்கு ஆட்டுக்கிடா போட்டு அறுக்கிறாரு ரோட்ல, பக்கத்து வீட்டுல பிராமணர். எப்படி இருக்கு அவருக்கு? ஆட்டை அறுத்து அப்படி ரத்தம் பீச்சு அடிக்கு பார்த்தாலும் அவர் மயங்கி விழுந்துருவார். என்ன பண்றது? ஏ வீட்டு வாசல்ல ஏன்டா ஆடு இருக்கிறிய? ஒரு நாள் அறுக்கத்தான் செய்வான், என்ன பண்றது, போ நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துக்குவோம், அல்லது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துருவோம். அப்படி நீங்க எங்க ட்ராக்ல குறுக்கிடாமல், நாங்கள் உங்க ட்ராக்ல குறுக்கிடாமல் இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தி கொண்டால் சிக்கலுக்கு வேலை இல்லை. அதுக்கு தான் இந்த ஏற்பாடு. நாங்க ஏன் இப்படி செய்யறோம் அப்படின்னு சிலர் தப்பா நினைப்பீங்க, இதுக்கு தான் இப்படி செய்யறோம். சில நேரத்துல தப்பாவே செஞ்சிருப்போம், நீங்க சொல்லுவீங்க நாங்க இனிமே செய்ய மாட்டாங்க, திருத்திக்கிறாங்க, தெரியாம செஞ்சு விட்டாங்க, நாங்க எங்க மக்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க, அப்படி மாத்திக்குவோம். அது மாதிரி நாங்கள் நிகழ்ச்சி நடத்துற மாதிரி நூத்துக்கணக்கில் நடத்துகிறோம். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நாட்டுக்குள்ள நீங்க நடத்துங்க, மத நம்பிக்கையுடையவர்கள் நடத்துங்க, இந்து மக்கள் நடத்துங்க, கிறிஸ்தவர் நடத்துங்க, மத நம்பிக்கை இல்லாத நடத்துங்க. அவங்கவுங்க அவங்க கொள்கையை சொல்லி கூப்பிட்டு உட்காருங்க, கேளுப்பா நீ கேளு கேளு, உன் மனசுல இருக்கிறத பூரா கேளு, தயக்கம் இல்லாம கேளு, நாங்க ஏன் செய்யறோம், எதுக்கு செய்யறோம், விளக்கம் தர்றோம் அப்படின்னு உட்கார்ந்து பேச ஆரம்பித்தால் ஏன் மதத்தால் பிரச்சனை, எதற்கு சண்டை சச்சரவு? எனவே இந்த வழிதான் சிறந்த வழி. அந்த வழியை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம், அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஒன்று. இரண்டாவது, சாதியை சொன்னீர்கள். சாதி கண்டிப்பாக அழிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஏன்? அறிவுக்கே பொருந்தாத சித்தாந்தம், மனிதர்களை நாசமாக்குகிற சித்தாந்தம். அதனால் மனிதர்களுக்கு கேட்டை தவிர வேறு எந்த நன்மையுமே இல்லாத சித்தாந்தம். மதத்தில் அப்படி நீங்க சொல்ல முடியாது, நிறைய நன்மைகளும் இருக்கிறது, தீமைகளும் இருக்கிறது சில மதங்கள்ல. ஆனால் சாதியில தீமைகளை தவிர எந்த நன்மையும் மிச்சமில்லை.
மனுஷனை மனுஷன் வேறுபடுத்துற, நான் உசந்தவன் நீ தாழ்ந்தவன், எப்படிடா தாழ்ந்தவன் சொல்லு, நிரூபிச்சு காட்டு. ரெண்டு பேரும் நிப்போம், பலத்தை வச்சு பாப்போமா? நீ என்னை விட பலத்துல கூடுனவன், இந்த சமுதாயம் பூரா பலம் குறைஞ்சது, அந்த சமுதாயம் பலம் கூடுனது, எனவே குறைந்தவன் தாழ்ந்தவன் கூடியவன் உயர்ந்தவன் சொல்லுவோமா? சொல்ல முடியாது. இதுல நாலு பேர் பலமா இருப்பான், அதுல நாலு பேர் பலமா இருப்பான். அறிவை உரசி பார்ப்போமா? பொருளாதாரத்தை உரசி பார்ப்போமா? வேலை செய்யக்கூடிய திறமையை உரசி பார்ப்போமா? மனிதன் என்ற அடிப்படை உரசி பார்ப்போமா? நாலு நாளைக்கு நான் சாப்பிடாம இருக்கேன், நீ சாப்பிடாம இரு, என்னால எனக்கு பசி தாங்க முடியல, உனக்கு தாங்க முடியுதா பாப்போம். ஒரு மாசத்துக்கு ஒரு பச்சை தண்ணி குடிக்க கூடாது, இருந்து காட்டு என்னோட உசந்தவன் சொல்லிக்கிறேன். டெஸ்ட் பார்ப்போம், டெஸ்ட்ல ஜெயிக்க முடியுமா? மனுஷன் என்ற அடிப்படையில் இருக்கிற எந்த டெஸ்ட்லையும் ஒரு மனுஷனை விட இன்னொரு மனுஷன் ஜெயிக்க முடியாது. பசி இல்லாமல் இருந்து காட்டுனா முடியாது, தண்ணி குடிக்காம இருந்து காட்டுனா முடியாது, தண்ணியை குடிச்சிட்டு யூரின் போகாம இருந்து காட்டுன்னு சொல்லி பாருங்க, முடியுமா? முடியாது. அப்போ நான் எனக்கு எப்படி சிறுநீர் வருகிறதோ உனக்கும் வருகிறது, எனக்கு எப்படி பசிக்கிறதோ உனக்கும் பசிக்கிறது, எனக்கு எப்படி தாகம் ஏற்படுகிறதோ உனக்கும் தாகம் ஏற்படுகிறது, எனக்கு எப்படி தூக்கம் வருகிறதோ உனக்கும் வருகிறது, நான் எப்படி மறக்கிறேனோ நீயும் மறக்கிறாய். எல்லா மனிதனது அடிப்படையில் நீங்களும் அனைவரும் சமமாக இருக்கிற பொழுது உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதம் எதற்கு? ஒருவனை ஒருவனை அருமை அடிமைப்படுத்துகிற கொடுமை எதற்கு? இது கண்டிப்பாக களையப்படணும். இதுக்காக நாங்கள் கடுமையான முயற்சி எடுத்து வருகிறோம். இது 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 எப்படி மாத்துறதுன்னா சித்தாந்த ரீதியாக தான் மாற்ற முடியும். உங்களிடத்துல மாத்திருக்கோமோ இல்லையோ, சொல்லி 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 எங்கள் சமுதாயத்துல சாதியின் சுவடு கூட இல்லாம நாங்க தூக்கி எறிஞ்சிருக்கோம். நாங்க சவாலாவே சொல்லுவோம். இப்ப இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள் எல்லா முஸ்லீமுமே அரபு நாட்டு இறக்குமதி எல்லாம் நாங்க நாங்க இந்த நாட்டு குடிமக்கள் தானே. எங்களுடைய பூர்வீகம் என்ன நினைக்கிறீங்க? நாங்களும் இந்த நாட்டில இருந்து ஏதோ ஒரு சாதியில் உள்ளவங்க தானே. சில பேர் கவுண்டரா இருந்திருப்பாங்க, சில பேர் தேவமாரா இருந்திருப்பாங்க, சில பேர் பல்லரா இருந்திருப்பாங்க, சில பேர் பிராமணரா இருந்திருப்பாங்க. ஒவ்வொரு சாதியில இருந்து தான் நாங்க வந்தோம். ஆனால் இன்றைக்கு எங்களின் மூதாதையருக்கு இருந்த சாதி எது எங்களுக்கு தெரியாது. அப்படி நாங்கள் எங்களை மாற்றிக் கொண்டோம். எங்கள் மார்க்கம் எங்களுக்கு அப்படி ஒரு பாடத்தை கற்றுத் தந்திருக்கிறது. பள்ளிவாசல்ல தொழுகைக்காக போய் நிக்கிறோம்னு வச்சுக்குவோம். பள்ளிவாசல்ல நின்னா பக்கத்துல நிக்கிறவர் யாருன்னு கூட பார்க்க மாட்டோம், எங்களுக்கு தெரியாது. பத்த வழிபாட்டு தலத்துல இருக்குதா, அவர் வந்தா முன்னுரிமை, முதல் மரியாதை. இங்க எவன் வந்து நின்னாலும் சரி, முன்னாடி வந்தா முன்னாடி, பின்னாடி வந்தா பின்னாடி. கடை முதலாளி வருவார், லேட்டா வந்துட்டார் தொழுகைக்கு. தொழிலாளி வருவார், சீக்கிரமாக வந்து விட்டார் தொழுகைக்கு. தொழிலாளி முன்னால் தொழுவார், முதலாளி பின்னால் நிற்பார். கீழே தரையில நெத்திய வைக்கும் பொழுது தொழிலாளி காலு முதலாளி தலையில மிதிக்கும். இவரும் கேள்வி கேட்க முடியாது, அவரும் பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்காது. என் தலையை மிதிச்ச கேட்க மாட்டாங்க, லேட்டா வந்தா மிதிக்கத்தான் செய்வான் போ. எல்லாருக்கும் அப்படிதான். நாட்டின் முதல் குடிமகனாக இருந்தாலும் அதான் சட்டம். நம்ம நாட்டுல மூணு முஸ்லீம் ஜனாதிபதிகள் இருந்திருக்கிறாங்கல்ல. அப்துல் கலாம் இருந்திருக்கிறாரு, ஜாகிர் ஹுசேன் இருந்திருக்கிறாரு, ஃபக்ருதீன் அலி அகமது இருந்திருக்கிறாரு. மூணு ஜனாதிபதிகளும் வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக டெல்லி ஜும்மா மசூதிக்கு வருவார்கள். அவங்க உங்க பீரியடு.
அப்ப ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியை பத்திரிகைகள்லாம் கொட்டை எழுத்துல போட்டாங்க. டிவில எல்லாம் ரேடியோல எல்லாம் காட்டினார்கள். டிவில வரல, ரேடியோ இருந்த காலம். என்ன நடக்கு அப்படின்னா, கிளம்பி வர்ற ஜனாதிபதி லேட் ஆயிட்டார். பன்னெண்டரை மணிக்கு வெள்ளிக்கிழமை பிரார்த்தனை ஆரம்பமாகும். அவர் பன்னெண்டு முக்காலுக்கு தான் வர்றாரு. நடந்து கொண்டிருக்கும் போது இடையில வர்றாரு. பள்ளிவாசல் நிறைஞ்சிருச்சு. வெளியில மக்கள் நிக்கிறாங்க ரோட்ல, காலி இடத்துல திடல்ல ஆள் சுட்டு பொசுக்குது. அவரு அந்த கூட்டத்தோட கூட்டமா நிக்கிறார். ஜனாதிபதி, நாட்டினுடைய ஜனாதிபதி வந்து வர்றாரு. ஜனாதிபதி வந்துட்டாருப்பா, இடம் கொடுங்க, யாரும் சொல்லல. நான் ஜனாதிபதி வந்துட்டா இடம் கொடு, இவரும் கேட்கல. அதை விட பெரிய பியூட்டி என்ன தெரியுமா? இவருக்கா வேண்டி பாதுகாப்பு பட வர்றாங்களே வீரர்கள், அவங்க மரத்தடி நிழல்ல நிக்கிறாங்க, ஜனாதிபதி வெயில்ல காய்கிறார். அவரும் கேட்கல, நாங்களும் சொல்லல, எந்த கொஸ்டினும் இல்ல. அதுதான் எங்களை பண்படுத்தி இருக்கிறது. இந்த வழிபாடு எல்லாம் சமம், எல்லாம் சமம், எல்லாம் சமம். வேறுபாட்டுக்கு வேலையே கிடையாது. கடவுளின் முன்னால் மனிதர்கள் யாராக இருந்தாலும், செல்வந்தனாக இருக்கலாம், அதிகாரியாக இருக்கலாம், ஆட்சியாளராக இருக்கலாம், தொழிலாளியாக இருக்கலாம், முதலாளியாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அனைவரும் சமம். இந்த சித்தாந்தத்தை சொல்லி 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 எங்கள் மார்க்கம் எங்களை பண்படுத்தி இருக்கிறது. இதைத்தான் மற்றவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை சொல்லி சாதியை வேரோடு ஒழிப்பதற்கான வேலைகள்ல நாங்கள் கடுமையான முயற்சி எடுத்துக்கொண்டு வருகிறோம். பரவலான அந்த சிந்தனை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடைந்து கொண்டுதான் வருகிறது தமிழகத்தில்.